வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபுல் சாரி கலெக்ஷன்மா. ஃபுல் சாரி வந்து ஆஷிமா டோலா. ஆஷிமா டோலா நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே போட்ட பிராண்டு தான், நல்லா பிராண்டட் ஐட்டம். இதோட ரேட்டு வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். உங்களுக்கு ஒரு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு சாரிக்கு ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ், ஐநூறுரூவா. ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா கொரியர் சார்ஜ். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆஷிமா டோலா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒரு பீஸ் மட்டும் பிரித்து காட்டுறேன், பாக்கியெல்லாம் அப்படி அப்படியே காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான் ஆஷிமா டோலா, நல்ல பிராண்டட் சாரிங்க. இங்கே பாருங்க, கொடி செக்ஸ், வைர ஊசி கட்டம்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மிஸ்பிரிண்ட் அந்த மாதிரி ஏதாவது சின்ன மைனர் டிஃபெக்ட் வரும். இந்த பாருங்க, இந்த இதில் காட்டுமா, இந்த பார்த்தீங்களா, சின்ன டிஃபெக்ட் வரும். இல்லைன்னா இதெல்லாம் வந்து தௌசண்ட் ருபீஸ் மேலே உள்ள சாரிம்மா இது. நீங்கள் மற்ற இதில் பார்க்குறீங்க எவ்வளோ போடுறாங்கன்னு. நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸ், ரீசனபிள் ப்ரைஸ் தான் போடுறோம். ரொம்ப ஜாஸ்தியாக போடுறது இல்லை, எந்த ஐட்டமே நம்ம ஜாஸ்தி போடுறது இல்லை. அதனால் வேணுங்கிற சகோதரிகள் பார்த்து டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். இது கம்மியான ஸ்டாக் தான் இருக்குது, நிறையா இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன டிஃபெக்ட் எதுனா இருக்கும், லைட்டாக ஸ்டைன் இருக்கும், இல்லை வீவிங் டிஃபெக்ட் இருக்கும், பிரிண்டிங் டிஃபெக்ட் இருக்கும். அந்த மாதிரி சின்ன மைனர் டிஃபெக்ட் இருக்கிறனால தான் இதோட ரேட் வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு ஜாயின்ட் சேலை ரேட்டில் கிடைக்குது. இது ஆக்சுவலி ஜாயின்ட் சேலை ரேட்டு தான் நானூற்றம்பது ரூபா இந்த பிராண்டு. பாருங்க, இது வந்து பல்லு, இது சாரி டிசைனு. ரொம்ப அருமையான கலெக்ஷன் தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். முத முதல்ல நம்ம சேனலில் பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பாருங்க, இதை தெரியுதுங்களா? இந்த மாதிரி சின்ன டிஃபெக்ட் எதுனா வரும். இது வந்து பல்லு, சாரியோட பல்லு. ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. சின்ன சின்ன பிரிண்டிங் டிஃபெக்ட்டு, சின்ன சின்ன மிஸ்பிரிண்ட்டு இந்த மாதிரி இருக்கிறனால தான் இது இந்த ரேட்டு. நான் மறுபடியும் தெளிவாக சொல்லிடுறேன். அப்புறம் வாங்கிட்டு ஏதாவது மிஸ்பிரிண்ட் இருந்துச்சுன்னா பாய் இப்படி இருக்குது பாய் அப்படி இருக்குது பாய் தயவுசெய்து சொல்லாதீங்க. ஏன்னா இது பிராண்டட் சாரி அப்படி தான் வரும். அதனால தான் ரிஜெக்ஷன் ஆகுறது இது. இல்லைன்னா இது ரேட்டு தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே உள்ள சாரீங்க. சின்ன மைனர் டிஃபெக்ட் இருக்கிறதுனால தான் இது வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு வருது. நம்ம சேனலை முத முதல் பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா.
இது பாருங்க, இப்போ லாஸ்ட்டாக வந்து மூணாந்தேதி நாலாந்தேதி போட்டது இன்னும் சரியாக வந்து சேரலன்னு நிறையா சகோதரர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்க. அது வந்து ரெண்டு நாள் இடையில லீவ் வந்துருச்சு. திருப்பி நேற்று முந்த முந்த நேற்று நேற்று சண்டே வேறு, இப்படி தொடர்ச்சியாக இந்த இந்த வாரத்துலேயே மூணு நாள் லீவ் வந்தனால கொரியர் வந்து உங்களுக்கு அங்கங்கே ஸ்டாக் ஆகி ஜாம் ஆயிடுச்சு. இனி அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு கிளியராக வந்துடும், ஒன்றும் இது பண்ணிக்கிறாதீங்க. வராதவங்க சொல்லுங்கள், நான் கம்ப்ளைண்ட் பண்ணி எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு ட்ராக் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். நம்ம பார்க்குறது எல்லாமே ஆஷிமா டோலா. இங்கே பாருங்கள், செம்ம கிராண்டாக இருக்குது, பட்டு புடவை மாதிரி இருக்குது பாருங்கள், ரிச் லுக்காக இருக்குது. இந்த மாதிரி சாரீலாம் நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா கூட கிடைக்காது. ஏன்னா இது பிராண்டட். நீங்கள் வந்து பிராண்டடு கேட்டு பாருங்கள் என்ன ரேட்டுன்னு உங்களுக்கே தெரியும். இது பாருங்கள், இது வந்து ஆஃப் ஒயிட்டு சாண்டல், கீழேயும் பார்டரு மேலேயும் பார்டரு, ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ரெண்டு கலர் வந்துருக்கு அதுல. பாருங்க, பார்த்தீங்களா? நம்ம போடுறது சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட் நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குறதுக்கே ஒரு சில சகோதரர்கள் யோசனை பண்ணுறாங்க. நம்ம ஒரு சில சேனலில் பார்க்குறோம், டேமேஜ் சேலையே ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. டேமேஜ்னு சொல்லியே விற்கிறாங்க. டேமேஜ்னா ஹோல்ஸ் இருக்கும், கிழிஞ்சு இருக்கும். அந்த மாதிரி சேரீயே ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எட்நூறுன்னு போடுறாங்க. அதெல்லாம் எப்படி வாங்குறீங்கன்னு தெரியல. நம்ம இவ்வளோ தெளிவாக சொல்கிறோம், இது வந்து மிஸ்பிரிண்ட்டு, சின்ன டிஃபெக்ட் உள்ளது, டேமேஜ் கிடையாது. அந்த மாதிரி சேரீ இது. இப்போ பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன். இதோ பாருங்க, பிராண்டட் ஐட்டமா இது, ஆஷிமா டோலா. நீங்கள் வியாபாரத்துக்கு வாங்கக்கூடிய சகோதரிகளும் தாராளமாக வாங்கி விற்கலாம். இதில் ஏதாவது பிரிண்டிங் மிஸ்டேக், ஏதாவது டிஃபெக்ட் இருந்தால் நீங்கள் சொல்லி விற்கணும் கஸ்டமர்கிட்ட. நீங்கள் விற்கக்கூடிய சகோதரிகள்கிட்ட சொல்லி விற்கணும். அம்மா இங்கே வாங்க, இந்த சேலை ரேட்டு ஆயிரத்தி இரநூறுவா, நான் ஏன்ட்ட நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குறீங்களா, நீங்கள் ஒரு அறநூறுவாய்க்கு விற்றீங்கன்னா கூட சொல்லலாம், ஆஃப் ரேட்டு இது, பாதி ரேட்டில் தர்றோம்மா, அதனால தான் இந்த டிஃபெக்ட் வருது அப்படின்னு சொல்லியே விற்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ், அவ்வளோ ஒரு செம்மையாக இருக்குது, டோலா மாதிரியே தெரியாது. நல்லா பக்கா பிராண்டட் சாரி, ஆஷிமா பிராண்டு. இல்லைங்க, அதுலேயே ஜக்காடு இது எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து பல்லு, இது சாரி. எல்லா டிசைன்ஸுமே சூப்பராக இருக்குமா. ஒரு பார்சல் தான் வந்துச்சு, வந்ததை அப்படியே உங்களுக்கு காட்டுறேன், பிடிச்சதை எடுத்துக்கங்க டக்கு டக்குன்னு. பாருங்க, எல்லாமே அருமையான கலெக்ஷன். வைர ஊசி கட்டான்னு சொல்லுவாங்க இது.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சும்மா செம்மையாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். கொரியர் சார்ஜோட சேர்த்து ஐநூறுரூவா தான். ஐநூறுரூவாய்க்கெல்லாம் இந்த மாதிரி சாரி நீங்கள் வாங்கவே முடியாது. சாதாரண பூனம் சாரியே இன்றைக்கி பாக்ஸில் போட்டு எழுநூறுவா எட்நூறுரூவா விற்கிறாங்க. நம்ம டூ ஃபிஃப்டிக்கு போடுறோம் பார்த்தீங்களா பூனம், அந்த மாதிரி பூனமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் வருது. இதில் சின்ன ஒரு பிரிண்டிங் மிஸ்டேக்கு, சின்ன மைனர் டிஃபெக்ட் இருக்கிறனால உங்களுக்கு வெறும் ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்ல வருது, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ பாருங்க, இது பல்லு, இது சாரி டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இந்த பார்த்தீங்களா இந்த இடத்துல ஸ்ட இந்த இது ஒட்டியிருக்கு பாருங்க, கலரு டைடு. அதான் இந்த மாதிரி சின்ன சின்ன டிஃபெக்ட் தான் இதில். உங்களுக்கு கிழிஞ்சு இருந்துச்சுன்னா, ஹோல்ஸ் இருந்துச்சுன்னா நாங்களே அனுப்ப மாட்டோம். இது அதுலேயே ஆர்கஞ்சாமா, இது ஆர்கஞ்சா டைப்பு சும்மா செம்மையாக இருக்குது. இதை பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். இதை பாருங்க, எல்லாம் பிராண்டட் சாரிம்மா. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா அந்த எலிஃபெண்ட் உருவம் போட்டிருக்கு கீழே. இதை பாருங்க, இது பல்லு டிசைனு, இது சாரி டிசைனு. இதுவும் ஆர்கஞ்சா சாரி தான். இதில் வந்து இது வந்து பல்லு, இது சாரி டிசைன். இது வந்து ஜக்கா டைப். சும்மா செம்மையாக இருக்குமா. கலர்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில, கலெக்ஷன் அந்த மாதிரி இருக்குங்க. பாருங்க, இதை பாருங்க, போன வாட்டி வந்ததுக்கு இந்த வாட்டி வந்திருக்குது total catalogue change, new catalogue. இது இது தீபாவளி ஸ்பெஷல், தீபாவளிக்கு வரக்கூடிய டிசைன்ஸ் இது எல்லாமே. போன வாட்டி வந்த டிசைனில் இது ஒன்று கூட இல்லை இந்த வாட்டி. இதை பாருங்க, இது சாரி டிசைனு, இது பல்லு டிசைனு, சூப்பராக இருக்குது. இதை பாருங்க, மாம்பழ கலர், கீழே பார்டர் பாருங்க, பிங்க் அண்ட் க்ரீன். இது வந்து பல்லு டிசைனு, செம்ம அருமையாக இருக்குமா. இது பாருங்க, செக்குடு வைர ஊசி கட்டா.
இங்க பாருங்க, இதில் வந்து அந்த குருவி மாதிரி போட்டிருக்கு. உருவம் போடாத சகோதரர்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்க, எல்லா கலரும் எல்லா டிசைனுமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்க, எல்லா டிசைன்ஸ் வேறு லெவலில் இருக்குமா, சூப்பராக இருக்குது. இங்க பாருங்க, இது பல்லு டிசைன், இது சாரி டிசைன், இது ப்ளவுஸு. இதுதான் சாரி டிசைன். இது கிட்டத்தட்ட நூறு பீஸ் காட்டுறேன். எல்லாத்தையும் பிரித்தோம்னா உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிரம் வீடியோ. அதனால தான் அப்படி அப்படியே காட்டுறேன். பார்த்து வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இது சாரி டிசைன் மாதிரி, கீழே ஃபிஷ் இருக்குது, மீன் இருக்குது. இது பல்லு டிசைனு. சூப்பராக இருக்குது எல்லாமே. ஒரே ஆளே பத்து சேலை எடுப்பீங்க அந்த மாதிரி இருக்குது கலெக்ஷன். இன்னைக்கு போடுற கலெக்ஷன் இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இந்த இடத்துல டைடு ஏறி இருக்குது பாருங்கள். இந்த வயலட் டைடு இதில் ஏறி இருக்குது சாயம். அதான் சின்ன சின்ன டிஃபெக்ட் தான். அதனால தான் உங்களுக்கு மூணில் ஒரு பங்கு தான் ரேட்டு நான் போடுற ரேட்டு. நானூற்றம்பது ரூபான்றது உங்களுக்கு கம்மி ரேட்டு தான் இது. தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே பிராண்டட் சரிம்மா, ஆஷிமா பிராண்டு. இந்த பிராண்டு நேம் வந்து ஆஷிமா பிராண்டு. ஆஷிமாவில் இது வந்து டோலா சில்க்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வேற லெவலில் இருக்குமா துணி, டபுள் ஷேடு ஷைனிங்மா, இது சூப்பராக இருக்குமா. இங்க பாருங்க, வேற லெவல் டிசைன்ஸ். டிசைன்ஸ் எல்லாமே நியூ டிசைன்ஸ். இதெல்லாம் நீங்கள் எங்கே தேடி போய் கேட்டாலும் கிடைக்காது இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம். நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்துக்கலாம், ஃப்ரெஷ் பீஸே எடுத்துக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு போய் பார்த்தீங்கன்னா கூட கிடைக்காது. நானூற்றம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரி கிடைக்கவே கிடைக்காதும்மா. நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா ஃபோர் ஃபிஃப்டிக்கு. ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா இந்த மாதிரி கலர் டிஃபெக்ட்டு, வீவிங் டிஃபெக்ட்டு, இந்த சின்ன சின்ன டிஃபெக்ட் தான். இல்லைன்னா இந்த சாரியோட லெவலே வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கடையில் ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சில் இன்னும் போடலை. நம்ம கடையில் ஹையஸ்ட் ரேட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும், ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் தான் போட்டிருக்கிறோம். அதுவும் இன்னும் ஆன்லைனில் ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் போடல, ஃபோர் ஃபிஃப்டி தான் லாஸ்ட் ரேட்டு போட்டிருக்கிறேன். இந்த ஹோல்சேல் கஸ்டமர் ஃபைவ் ஃபிஃப்டி வரதெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதனால் பாருங்கள், குவாலிட்டி நல்லாயிருக்கும், எல்லாமே டிசைன்ஸ் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இதே சாரி ஃப்ரெஷ்ஷு நம்ம வாங்கி வச்சோம்னா கம்மி இல்லாமல் ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு விற்கணும். அவ்வளோ ரேட்டுக்கு நம்ம சகோதரர் நம்ம கடையில் வாங்க மாட்டாங்க. என்ன பை உங்கள்கிட்ட நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவாக்குள்ளே தானே இருக்கும், அதை நம்பி தானே வந்தோம் அப்படிம்பாங்க. அதனால தான் நம்ம அந்த ரேஞ்சிலே பார்த்து பார்த்து சரக்கு எடுத்துகிட்டு வந்து போடுறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த டிசைன்ஸில் நிறைய கலர் போட்டிருக்கேன், ஒன்று பிரித்து காமிச்சாங்க இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
சூப்பராக இருக்குமா. ஓ பாருங்க, அருமையாக இருக்குது. இதுதான் ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நானூற்றம்பது ரூபாய்க்கு வேற லெவல், நல்ல ஒர்த்தபிள். பாருங்க, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். ஓகேங்களா? இப்போ பாருங்க, பிராண்டு நேம் வந்து ஆஷிமா. நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு Ashima brand sarees catalogue designs and rate அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கே ரேட்டு டிசைனோட வந்துடும். நீங்கள் பார்த்துட்டு கூட எனக்கு ஆர்டர் போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன ரேட்டு வருது அப்படின்னு ஃப்ரெஷ் பீஸ் ரேட்டு உங்களுக்கு. இது வந்து மில்லு செகண்ட்ஸ், சின்ன மைனர் டிஃபெக்ட் வரனால தான் எங்களுக்கு மில்ல இருந்து ஒதுக்கி கொடுக்குறது. பாருங்க, எல்லாமே சும்மா செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, கீழே வந்து மயில் போட்டிருக்கு. இது வந்து ஆர்கஞ்சா சாரி. ஆர்கஞ்சா சாரிலாம் சொல்லி தான் போடுறேன். ஒரு ஏழு எட்டு சாரி பத்து சாரி பக்கமாக ஆர்கஞ்சா சாரியே வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன், அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, ஒயிட்டு சூப்பராக இருக்குமா. அது டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும்மா. டெய்லி ஆஃபீஸ் யூஸ், ஸ்கூல் யூஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது பல்லு, இது சாரி டிசைன். இது வந்து ஆர்கஞ்சா சாரிம்மா. ஆர்கஞ்சா சாரின்னு நான் மென்ஷன் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஆர்டர் போடுங்க. ஏன்னா ஆர்கஞ்சா சாரி வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். அது ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் ஆர்கஞ்சா சாரி நல்லாயிருக்கும். ஏன்னா புதுசாக வாங்கிட்டு என்ன பை இவ்வளோ டிரான்ஸ்பரண்டாக இருக்குது, நான் வந்து ஸ்கூல் மிஸ்ஸு, நான் வந்து பெரிய ஹையர் போஸ்ட்டில் இருக்கிறேன், எனக்கு வந்து இந்த மாதிரி இருந்தால் செட் ஆகாது அப்படின்னு ஒரு சில சகோதரர்கள் சொல்லுவாங்க. அவங்களுக்காண்டி சொல்லிக்கிறேன், பார்த்து எடுத்துக்கங்க ஆர்கஞ்சா மட்டும். இங்கே பாருங்கள், எல்லா கலெக்ஷனுமே ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம போடுற வீடியோ எல்லாமே தெல்ல தெளிவாக சொல்லி தாம்மா போடுறோம், இதுதாங்க இப்படி தாங்க அப்படின்னு. அதையும் மீறி ஒரு சில சகோதரர்கள் அரையும் குறையுமா பார்த்துட்டு சண்டைக்கு வர்றாங்க, நீங்கள் என்ன கொடுத்தீங்க என்ன வாங்குனீங்க அப்படின்னு. பார்த்துக்குங்க. இங்க பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஃபோர் ஃபிஃப்டிக்கு நல்ல ஒர்த்தபிளான சாரீ, வேல்யூபிளான சாரீ. இங்கே பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன்.
இதை பாருங்க, பிராண்டுனா பிராண்டு, அப்படி ஒரு பிராண்டுமா. ஆஷிமா பிராண்டுனாலே உங்களுக்கு கேட்க வேண்டியதே இல்லைம்மா. இதை பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்கு. இதை பாருங்க, இதெல்லாம் வேற லெவலில் இருக்கு. இங்க பாருங்க, சூப்பராக இருக்கு. கிளாத்து எப்படி இருக்கு பாருங்க, டபுள் கலர் உருவம் போட்டிருக்கு, பார்த்து எடுத்துங்க. எலிஃபென்ட் போட்டிருக்கு, ஆர்ட் சில்க் மாதிரி சும்மா செம்மையாக இருக்குமா. ஃபோர் ஃபிஃப்டிக்கு எடுத்தேன், நீங்கள் கொரியர் சார்ஜோட சேர்த்து ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எடுத்தேன்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க உங்கள் சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில். ஏன்னா அவ்வளோ ஒரு ஒர்த்தபுளான சாரீ இன்றைக்கி நம்ம போடுற சாரீ எல்லாமே. இதை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இதை பாருங்க, ஒயிட் சாரிலெல்லாம் சில சாரியில் கம்பல்சரி லைட்டாக ஸ்டைனோ மிஸ்பிரிண்ட்டோ எல்லாம் வரத்தாமல் செய்யும். அதனால் பார்த்து எடுத்துக்கங்க. இது பாருங்க, இது பாருங்க, இது ப்ளவுஸு. இது வந்து ப்ளவுஸ் இந்த பிங்க்கு சாரி டிசைனு. இது பாருங்க, சாரியோட டிசைன் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்கு சாரி டிசைன். இந்த பாருங்க, இது பல்லு டிசைன், ரொம்ப அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. பாருங்கம்மா, நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தது ஆஷிமா பிராண்ட். ஆஷிமா பிராண்ட்ல Dola silk full saree, joint கிடையாது, ஃபுல் சாரீஸ் இது எல்லாமே. ரேட்டு வந்து வெறும் ஃபோர் ஃபிஃப்டி தான். நீங்கள் எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கரெக்டாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.